இப்போ நீங்கள் பார்க்குறது கஞ்சமலையோட அடிவாரம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 9 கிணறு இருக்கும், தீர்த்த கிணறு, புனித நீர்னு சொல்லுவாங்க. அங்கே வந்துட்டு குளிச்சுட்டு இந்த பக்கெட் வந்து 10 ரூபாய். 10 ரூபா கொடுத்தீங்கன்னா அந்த கிணத்துல தண்ணி மொள்றதுக்கான பக்கெட் தருவாங்க. ஸோ அதை நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு குளிக்கலாம். குளிக்கிற தேவையான பொருட்கள் அங்கே டே நைட் ஃபுல்லாகவே இருக்கும். அந்த குளத்துல இருக்கிற தண்ணியில் என்ன விசேஷம் அப்படின்னா, உடம்புல இருக்கிற சரும வியாதிகள் எல்லாம் போகுன்றது ஒரு ரொம்ப வருஷத்துக்கான ஒரு நம்பிக்கை. ஸோ இங்கே வரவங்க ஆண் பெண் யாராக இருந்தாலும் அங்கே தனித்தனி இடம் இருக்குது, குளிக்கலாம். குளிச்சுட்டு இங்கே இருக்கிற அம்மனை வழிபட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற சித்தர் கோவிலுக்கு போகலாம். இது வந்து சித்தர் மலைன்னு சொல்லுவாங்க, கஞ்சமலை அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் சேலம் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு, சேலம் பஸ் ஸ்டாண்டில் வந்துட்டு நேராக சித்தர் கோவில் அப்படின்னு சொல்லுங்கள். சித்தர் கோவிலுக்கு வந்தீங்க அப்படின்னா நேராக சித்தர் கோவில்னே ஸ்பாட் இருக்கும். அங்கே கோவில் அடிவாரம், அடிவாரத்துலேருந்து வாக்கபிளில் தான் இந்த இடமும் இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த தீர்த்த குளம். தீர்த்த குளத்தில் குளிச்சுட்டு சாமி வழிபட்டுட்டு நீங்கள் மலையேற ஆரம்பிக்கலாம். இதுதான் மலையேற போகிற பாதை.
வந்தாச்சு அடிவாரம். இங்கே வந்தீங்கன்னா இங்கே குளிக்கிற இடத்துல முருகர் கோயில் இருக்கும்.
ஸோ இந்த பாதையில் நீங்கள் கொஞ்சம் தூரம் நடந்து போனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லெஃப்ட்டில் வந்து முருகர் கோவிலுக்கு போகிற வழியும், ரைட் சைடு வந்துட்டு மலைக்கு போகிற அடிவார பாதையும் இருக்கும்.
இந்த ரோட்டில் நேராக வந்தீங்க பாதையில், ஸோ பாதையில் வந்தீங்கன்னா ரெண்டு இடத்துல பிரியும்.
இங்கே வந்துட்டு ஒரு 500 மீட்டர் நீங்கள் நடந்து போனீங்க அப்படின்னா மலையோட அடிவாரம் வரும்.
வந்து லெஃப்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே போர்டு இருக்கும், முருகர் கோயில் அங்கே போகிற வழி. அப்படியே ரைட்டில் ஸ்ட்ரைட்டாக இந்த ரோட்டில் போனீங்கன்னா மரம் ஒன்று இருக்குது.
அந்த அடிவாரத்துலேயும் ஒரு தீர்த்த கிணறு இருக்கும். அங்கே ஒரு விநாயகர் கோவில் இருக்கும். அந்த விநாயகர் கும்பிட்டுட்டு ஒரு வேலி, இரும்பு வேலி இருக்கும், அதாவது பவர் வேலி.
ஸ்ட்ரைட்டாக போனால் மலையோட அடிவாரத்துக்கு போகிற வழி இதுதான்.
அது வழியாக நீங்கள் நடந்து போனீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 4 மணி நேரம் நடக்கணும்.
வாங்க போவோம்.
சித்தர் கோவிலுக்கு 3 மணி நேரமும், சித்தர் கோவிலுக்கு மேலே இருக்கிற அந்த லிங்கேஸ்வரர், அதாவது வருணலிங்கேஸ்வரர்னு சொல்லுவோம். அந்த வருணலிங்கேஸ்வரர் நீங்கள் பார்க்கணுன்னா கொஞ்சம் பாதைகள் கரடுமுரடாக இருக்கும். இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு மொத்த டீட்டெயில் கொடுத்துருக்கேன். ஏன்னா நிறையா யூடியூப் சேனலில் கொடுத்துல, நாங்கள் யூடியூப் சேனல் பார்த்துட்டு போய் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கோம். அதுக்கான வீடியோ நாங்கள் போட்டிருக்கோம். பாதைகளை தெளிவுபடுத்தி கொடுத்துருக்கேன்.
ஸோ கொஞ்சம் தூரம் வந்தோம் அப்படின்னா இப்படி ரோடு பிரியும்.
வீடியோ முழுசாக பாருங்கள். எங்களோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.
இந்த ஸ்ட்ரைட் ரோட்டில் போயிடாதீங்க, இது வேறு ஒரு ஏரியாவுக்கு போகிற வழி. அதில் வந்தீங்கன்னா இங்கே விநாயகர் கோயில் இருக்கும். இங்கே ஒரு 2 குளம் இருக்கும், அது குளிக்கிற இடம். இந்த வனத்துறை ஆஃபீஸ் பக்கத்தில் ரைட்டில். இதில் நேராக வந்தோம் அப்படின்னா அங்கே 2 குளத்தில் குளிச்சுட்டு இங்கே விநாயகர் கோயில் இருக்கும். அந்த விநாயகர் வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலவே ஒரு பாதை ஏறுது பாருங்கள், அந்த ஏறுது பாருங்கள். அந்த பாதையில் போனால் தான் மலைக்கு போகிற வழி. ஸோ இங்கே கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். அப்படி குழப்பம் இருந்ததுன்னா இருக்கிறவங்க கேட்கலாம். இங்கே இருக்கிற மொத்தம் 9 கிணறு இருக்குது. அந்த 9 கிணத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே மாதிரி தான் தண்ணி இருக்குது. அந்த தண்ணி வந்து ரொம்ப சுத்தமாக இருக்குது. அது போக அந்த தண்ணியில் குளித்தோம் அப்படின்னா உடம்புல இருக்கிற வியாதி, இந்த தோல் வியாதியெல்லாம் குணமாகுதுன்னு ஒரு பெரிய நம்பிக்கை.
அதுலேருந்து இதில் ஃபுல்லாகி வருதுன்னு நினைக்கிறேன். இல்லை மேலேருந்து வராது. ஓ பார்த்தேன்.
மலைக்கு மேல எங்க வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு.
ஓகே.
ஸோ இந்த விநாயகர் கோயில் கும்பிட்டு இந்த பாதையை நீங்கள் நேராக நடந்து வரலாம். வேலி ஓரமாக ஒரே பாதை தான், பாதைகள் மாறத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ இந்த காடு வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து பார்த்தா கஞ்சமலைன்னு சொல்லுவாங்க.
தெற்கு வாங்க சார்.
ஆமாம், சேர்வராயன் மலைத்தொடர் தான் இது. ஆமாம். ஸோ இதில் இப்படி பாதைகளை வந்து பார்த்து கவனமாக செல்லுங்க. இங்கே மலையில் பாதைகள் மாறிட்டோன்னா வேறு திசைக்கு போகிற மாதிரி ஆயிரும். மொத்தம் வந்து 15 கிலோமீட்டர் இந்த மலையோட பயணம். ஸோ இங்கே பாதைகள் இப்படி வந்ததுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு செக் போஸ்ட் இருக்கும். இந்த செக் போஸ்ட்டை கவனத்தில் வச்சுக்கோங்க. இப்படி ஒரு பாதை, இங்கே ஒரு பாதை, அப்புறம் இங்கே ஒரு ஒத்தடி பாதை தெரியும். இதில் தான் நீங்கள் போகணும், இந்த பாதையில் போகக்கூடாது. ஓகே. ஸோ நைட்டே போயிட்டு வந்துட்டுருக்காங்க போல் பார்த்தீங்கன்னா.
மதியம் வெயில் நேரத்தில் ஏறாதீங்க. ஏன்னா வெயில் மோசமாக இருக்குது, சேலம் வெயில். அது போக பாறைகள் ரொம்ப, அந்த பாறைகளோட சூடுலாம் ரொம்ப மோசமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஷூ போட்டுக்கிட்டு போங்க சேஃப்டிக்கு. தண்ணீர் முக்கியமாக தண்ணீர் எடுத்துக்கோங்க. தண்ணீர் வசதி மேலே எங்கேயும் இல்லை. தண்ணீர் இல்லாமல் பிளான் பண்ணிடாதீங்க, ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி ஆயிரும். ஏன்னா உடம்பு ஃபுல்லாக டீஹைட்ரேஷன் ஆகுது. ஏன்னா வெயில் அதிகமாக தாக்கம் இருக்கிறதுனால தண்ணியை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. தேவைக்கு அதிகமாகவே தண்ணீர் எடுத்துக்கோங்க. குளுக்கோஸ் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு உங்கள் பயணத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம்.
நாங்கள் 34வது சிவப்பயணத்தில் இருக்கோம். கஞ்சமலை.
ஸோ இந்த அங்கங்கே ஆரோ மார்க் இந்த மாதிரி போட்டிருப்பாங்க. அந்த ஆரோ மார்க் ஃபாலோ பண்ணி போனாலே போதும், நம்ம மலையோட உச்சிக்கு போகலாம். ஃபஸ்ட்டு வந்து சித்தர்மலை அப்படின்ற இடம் வரும். 18 சித்தர்கள் தவம் புரிஞ்ச மலை இது. அங்கே 18 சித்தர்கள் அங்கே இருந்ததாக சொல்கிறாங்க வரலாறு.
ஈச்சங்காயே பைப்பு தெரியுமா? அதான் அது, அதான் அது. ஆ பால் வருது,
ஆ ஆ
பால் வருது பிஞ்சு. அதுதான்
கொஞ்சம் தூரம் ஏறி வந்தோம் சித்தர் மலைக்கு. கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் வந்திருப்போம் தரையிலேருந்து. கொஞ்சம் செங்குத்தாக.
ஈச்சங்காய்.
அங்கே பாருங்க, கோவில் தெரியுதா? இங்கே இருந்துட்டு நம்ம இவ்வளோ தூரம் இப்போ வந்திருக்கோம். இங்கே ஆரம்பித்து அப்படியே சுற்றிட்டு இங்கே வந்து இப்படி சுற்றி இந்த பக்கம் இப்போ வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 1.5 1 hour நடந்திருப்போம். சேலம் சிட்டி இரும்பு ஆலை.
எங்களுக்கு நீ காஞ்சிரும்.
இவர் எப்பயும் ஒரு ஒரு மாதிரி, இப்போ ஒன்றும் இல்லை, ட்ரை. இப்போ இந்த மலையில் வந்துட்டு சீட் பால் வந்துட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா 150 சீட் பால் போட வந்திருக்கோம். ஏற்கனவே நம்ம 1250 போட்டிருக்கோம். இங்கே ஒரு 150. ஸோ மொத்தம் 1400 சீட் பால் விதைக்கிறதுக்கு நாங்கள் ரெடியாக வந்திருக்கோம். ஸோ மலை ஏறி கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவருக்கு மேலே வந்துட்டோம். 1.5 hour வந்துட்டோம். முக்கால் மலை வந்தாச்சு. நல்லா செங்குத்தாக இருக்குது. இப்போ நீங்கள் பாருங்கள், நடந்து வந்துட்டு இருக்காரு பாருங்க ஒருத்தர் டயர்டாகி தனது 34வது சிவபயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறது எங்களுடைய டீமு. ஸோ இது வந்துட்டு சேலம் கஞ்சமலை. இந்த மலை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சேலம் வந்துட்டீங்க அப்படின்னா சித்தர் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம், இளம்பிள்ளை.
இளம்பிள்ளை.
அங்கே வந்துட்டு சித்தர் கோவில் நேராக வந்தீங்கன்னா அங்கே பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ்லாம் நல்லாவே இருக்குது. டூ வீலர் கார் எல்லாமே இருக்குது. பார்க்கிங்க்கு 30 ரூபா, காருக்கு. டூ வீலர் 10 ரூபா. ஸோ அங்கே நீங்கள் பே பண்ணிவிட்டு வண்டி நிறுத்திட்டு அந்த 9 குளம், அந்த குளத்துல குளிச்சுட்டு ஸோ நீங்கள் மலை ஏற ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம இருக்கிறது கிட்டத்தட்ட அதுதானே டாப்பு. அங்கே தெரியுது பாருங்கள் ஒரு,
ஓ, அது வேல் தெரியுதா?
அதுதான் சிவன் இருக்கிற இடம்.
அங்கே தான் போனோம்.
ஆமாம், ஆனால் நம்ம இந்த மலையில் தான், இங்கே பக்கத்தில் தான் சித்தர்மலை.
ஆ ஆ
அதுக்கப்புறம் இறங்கி ஏறினா தான் அந்த மலை, அங்கே தான் நம்ம போகணும்.
நல்லா இருக்கு லொக்கேஷன். இன்னும் சூரியன் அந்த வெளி அதிகாலையில் வந்திருந்தா நல்லா
சேலம் டிஸ்ட்ரிக் வந்தால் நல்லா இருந்திருக்கும். ஆமாம், பாருங்கள் சேலத்தோட சிட்டி.
வரும். அது
முக்கால் மணி நேரத்துக்கு 1 hour மலை ஏறியாச்சு இல்லையா? மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 1250 சீட் பால் போட்டிருக்கோம். ஸோ இங்கே வந்துட்டு ஒரு 150 சீட் பால் இப்போ போட போகிறோம். மொத்தமாக 34வது பயணம் இது. 34 பயணத்தில் 1400 சீட் பால் கம்ப்ளீட் பண்ணுறோம் சேலம் கஞ்சமலையில்.
அவ்வளோ வச்சு போடலாம். ம், அந்த ஃபேமிலி வந்துருக்குல்ல, அவங்க வருவாங்க எப்படியும்.
கொடுக்கலாம் கொடுக்கலாம். ஸோ இப்போ இந்த வாட்டி எங்களோட பயணம் செய்கிறது சேகர், நீங்கள் ஹாய் சொல்லிடுங்க.
ஹாய்.
அது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரூப் இங்கே இருக்காரு பாருங்க. இவருக்கு இது 5வது மலை, 5 தானே? இவருக்கு 30 10. சரி சரி, வலிக்குதா? வலிக்கும் தான். இவருக்கு வந்துட்டு இது 34வது மலை. கண்டினியூஸாக எங்கள் கூட ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கார். நம்ம 2 பேர் தான் அச்சீவ் பண்ணிகிட்டு இருக்கோம் 34 மலை.
ஸோ இன்னும் கொஞ்சம் தூரம் நடக்கணும். இன்னும் எப்படியும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் நடந்தால் சித்தர்மலைன்ற இடம் வந்துடும். அந்த 18 சித்தர்கள் வந்துட்டு வாசம் செஞ்ச இடம்னு சொல்கிறாங்க. உருவ வழிபாடு கிடையாது. 18 கல் வச்சு சித்தராக வழிபட்டுருக்காங்க. அந்த இடத்துல இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ அங்கே போயிட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன். சேலம்ன்றதுனால வெயில் அதிகமாக வருது. அவ்வளோ சீக்கிரத்தில் வெயில் வந்துருச்சு. மலை ஏறுற நீங்கள் வந்து ஸ்டிக்கு எடுத்துக்கோங்க கண்டிப்பாக. அந்த மலைக்கு வெறும் பாறையாக இருக்குது, பாதைகள்லாம் கரடுமுரடாக இருக்குது. ஸோ குச்சி, தண்ணி கம்பல்சரி வேணும். தண்ணி இல்லாமல் இந்த மலைக்கு வராதிங்க. கீழே அந்த அந்த 9 கிணறு தீர்த்தம் இல்லைங்களா, அந்த தீர்த்தத்தில் கூட தண்ணி பிடிச்சலாம், நல்லா தான் இருந்துச்சு, குடித்தோம். அங்கங்கே இந்த ஏரோ மார்க் இருக்கும். இந்த ஏரோ ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி தான் நீங்கள் மலை ஏறணும். வழி தவறி போயிடாதீங்க. வரோம்.
இந்த மாதிரி நேரத்துல வீரங்களா அடிக்கடி சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா?
அம்மா வாங்கம்மா, எங்கம்மா கேட்டீங்க? ஏன்னா எங்க பாட்டு சாடிறாங்கம்மா.
எங்களுடைய safety team and environment team தான் இது எங்களுடைய மோட்டிவுக்கும் முக்கியமான ஒரு காரணம். So we are வேப்டெக்.
வேற
அதான் முடிஞ்சது.
ஸ்வீட் பால்
இது எத்தனாவது பால் இது நீ போடுறது?
1100.
இது மாதிரி ரொம்ப அதாவது பாதைகளே கிடையாது, பாதைகளை உருவாக்குற மாதிரி இருக்குது. பாருங்கள், கொஞ்சம் ஸ்லிப் ஆனாலும் பாருங்கள், அவ்வளோதான், இது டவுன் தான்.